கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா பாவ அழுக்கையும் கழுவுமே. இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா அவயவம் யாவையும் சுத்தம் செய்யும். ஐந்து காயங்கள் ஆறாக ஓட இரத்த வெள்ளம் சொரிந்தீரையா. பாவியாம் என்னை மன்னியும் என்று கெஞ்சும் இந்த வேளையிலே, கெஞ்சும் இந்த வேளையிலே. இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா பாவ அழுக்கையும் கழுவுமே. இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா அவயவம் யாவையும் சுத்தம் செய்யும். வெள்ளி அல்ல பொன்னும் அல்ல விலையாக சிலுவையில் நீர் கொடுத்தீர். விலையேறிய இரத்தம் எனக்காயிந்து சொந்தமாக என்னை கொண்டீர், சொந்தமாக என்னை கொண்டீர். இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா பாவ அழுக்கையும் கழுவுமே. இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா அவயவம் யாவையும் சுத்தம் செய்யும். ஏசாயா முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நன்மைசெய்யப் படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். இங்கே நம்ம பார்க்கிறோம், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். Usually the weak and vulnerable people, they are exploited by the society. ஒருத்தவங்க வந்து தகப்பன் இல்லை, திக்கற்ற பிள்ளையாக இருக்கிறாங்க, விதவைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சமுதாயம் என்ன பண்ணுகிறது, என்ன செய்கிறது என்றால் அவங்கள வந்து அவங்களுக்கு யாரும் கேட்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் விசாரிக்கிறவராக அவர் இருக்கிறார். அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாக இருக்கிறார். விதவைகளுக்கு தேவனை இயேசுவே நாயகனாக இருக்கிறார். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். எப்படி ஆண்டவர் வந்து சொல்லுகிறார் என்றால், நம்முடைய பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறபடினாலே நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிடும் பொழுது அந்த பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல ஆண்டவர் வெண்மையாக்குவேன் என்கிறார். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும் என்கிறார். பத்தொன்பதாவது வசனம், நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். Listening to the Lord leads us to spiritual blessing. ஆண்டவரிடத்துல செவி கொடுக்க நாம் சேர வேண்டும். அப்படி நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கும்படியாக, நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து வேதத்தை தியானித்து அவருடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். Eating the good of the land, it refers here to the nourishment of the soul with all the spiritual blessings. எபேசியர் ஒன்று மூன்றில் நாம் வாசிக்கிறோம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும், we are blessed with all spiritual blessings in heavenly places. நம்ம ஏற்கனவே ஆசீர்வதித்து விட்டார். நம்ம ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நம்ம அதை அபியாசப்படுத்தி அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, செவி கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நம்ம செய்யும் பொழுது அந்த வா ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே ஆண்டவரே, ஏசாயா ஒன்று பதினேழு பத்தொம்போதின் படி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, நன்மை செய்ய நாங்கள் படித்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும், செவி கொடுக்க இன்னுமாக உம் அண்டையிலே கிட்டி சேர உதவி செய்யும் அப்பா. ஸ்தோத்திரம். குற்றம் குறைகள் மீறுதல்களை உங்கள் ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Good morning. Have a good day. God bless you.